Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம கிரிக்கெட்டை பற்றி நிறைய அப்டேட்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுவும் இந்தியன் டீமை பற்றி ஏன் பேச மாட்டேன்றீங்க சில பேர் கேட்குறாங்க. ஸோ இந்தியன் டீமை பற்றி என்ன தான் பேசுகிறது எனக்கும் தெரியலன்றது தான் உண்மை. ஸோ ஸ்ரீலங்கன் சீரீஸை வந்து எப்போ லாஸ் பண்ணாங்களோ அப்போ வந்து நிறையா பேர் வந்து என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய ரிவ்யூஸ் வந்துட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்தியன் டீமை பற்றி மேஜராக பேசக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷீகா சார் கூட சொல்லியிருந்தார். ஸோ இதுக்கு வந்து ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கம்பீர் அண்ட் பேட்டிங் கோச் ரெண்டு பேர் தான் எடுத்துக்கணும்னு தான் அவர் சொல்லியிருந்தார். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து செப்பக்கட்டு கட்டாதீங்க. ஸோ ஆர்டரை மாற்றி இறங்குறது ஒரு ரீசன். ரெண்டாவது வந்து ஒரு கிளாஸ் பிளேயர், அதாவது ஓப்பனிங் கிளாஸ் பிளேயர் வந்து நீங்கள் வந்து லோயர் எண்டில் வந்து இறக்குறது ரொம்ப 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 தப்பான விஷயம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு இந்த இடம் இல்லை அப்படின்னு தான் அவர் சொல்லிட்டாரு. ஸோ அவர் சொன்ன விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து ஓப்பனாக பேசியிருக்காரு, நம்ம அப்படியே சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து இன்னும் சில பேர் சில விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஸ்ரீலங்கன் டீமுக்கிட்ட வந்து இந்தியனோட ஸ்பின்னர்ஸ்லாம் வந்து ஜாம்பவான்லாம் இருப்பாங்க. ஸோ முத்தையா முரளிதரன் எவ்வளோ ஜாம்பவான் நமக்குலாம் தெரியும். ஸோ அதற்கு அடுத்தபடி எந்த ஒரு ஸ்பின்னர்ஸுமே இந்தியன் விக்கெட்ஸை ஒரு எடுக்கிற மாதிரி, இந்தியா டாமினேட் பண்ணுற மாதிரி யாருமே இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இருக்க ஸ்ரீலங்கன் ஸ்பின்னர்ஸால் வந்து இந்தியா ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற இந்த ஃபேக்டை உடச்சி எங்களாலேயும் ரெக்கார்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் டீம் பண்ணியிருக்காங்க தான் உண்மை. ஸோ ஸ்ரீலங்கன் ஸ்பின்னர்ஸ் தான் வந்து டாமினேட் பண்ணியிருக்காங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ வந்து இந்தியனோட ரெக்கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 வருஷம் கழிச்சு, ஆக்சுவலாக வந்து 1997 நடந்துச்சு நினைக்கிறேன் கடைசியாக. 97னா 97 7 17 27 27 இயர்ஸ். ஸோ எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 27 வருஷம் கழிச்சு நம்ம இந்தியா வந்து திரும்ப வந்து ஸ்ரீலங்கா கிட்ட சீரிஸை கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். திருப்பி திருப்பி அது ஏன் சொல்லி ஞாபகப்படுத்துன்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அதற்கு அடுத்தபடியாக அடுத்த வருஷம் விளையாடக்கூடிய நம்ம சாம்பியன்ஸ் ட்ராபிக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதுக்கும் முன்னாடி இந்தியன் விளையாடக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஒன் டேன்னு பார்த்தீங்கன்னா 3-3 தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த 3 மேட்சை மட்டும் வச்சு எப்படி வந்து நான் டீம் வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு நிறையா பேர் வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதற்கு நிறையா சீனியர் பிளேயர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் இனி நடக்கக்கூடிய சின்ன சின்ன மேட்சஸ் கூட, இப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய சையத் முஷ்டாக் அலியாக இருக்கட்டும், ரெண்டாவது ரஞ்சியாக இருக்கட்டும், ரெண்டாவது ஸ்டேட்டாக இருக்கட்டும். ஸோ அவங்கவுங்க ஸ்டேட்டு அவங்க ரஞ்சியில் விளாட்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான பவுலர்ஸ் எல்லாத்துக்கும் பவுல் பண்ண வைக்கணும். ஸோ எல்லா டீம்ஸ் மேனேஜ்மெண்ட்டு, ரெண்டாவது இந்தியன் பிளேயர்ஸுமே வந்து அதை அறிவுறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து பவுலர்ஸுக்கு, ஏன்னா இங்கே முகமது சிராஜ் வந்து ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காருன்னு ஓப்பனாகவே சொல்லிட்டார் நம்ம கேப்டனு. ஸோ நம்ம இந்தியாவுக்கு பும்ரா வந்த பிறகு ஸோ பும்ரா ஈக்குவலாக இன்னொருத்தர் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் அந்த ஓப்பனிங் ஸ்பெல் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ அவர் ஈக்குவலான ஒரு பவுலரை கண்டிப்பாக நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதற்காக தான் நம்ம ஷமி அவர்களும் பார்த்தீங்கன்னா தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு இருக்காரு. ஸோ ரீசெண்டாக வந்து அவர் ட்விட்டரில் கூட அவரோட வீடியோஸ் போட்டிருந்தாரு. ஸோ அது வந்து உண்மையில் எல்லா ரசிகருமே வந்து அது ரொம்ப ஹாப்பியாக வரவேற்றிருக்காங்க தான் உண்மை.
ஸோ லாஸ்ட்டு 2 சீரீஸாக அவர் விளையாடலை. ஸோ திருப்பி கம்பேக் கொடுக்குறாரு. கண்டிப்பாக அவர் வந்து கம்பேக் கொடுக்கும்போது இன்னும் நல்லா ஒரு ஃபார்மில் தான் வருவாருன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையில அது வரவேற்கத்தக்க விஷயம் தான். அதை தாண்டி இன்னும் நிறைய பேர் சொல்கிற விஷயம், பவுலர்ஸ் இன்னும் வெரைட்டியாக போகிற நிறைய பவுலர்ஸை சூஸ் பண்ணணும். ஸோ இப்போது நம்ம தமிழகத்தில் வந்து நட்ராஜன் மாதிரி பவுலர்ஸ்லாம் ஏன் எடுக்கலன்னு சொல்லி எல்லா பேரும் கேட்டுட்டு இருக்கலாம். ஆனால் அவரோட இன்னும் திறமையான பவுலர்ஸ் இருக்கிறாங்க தான் ஃபேக்ட், அதுதான் உண்மை. ஸோ வேரியேஷன் காட்டக்கூடிய நிறைய பவுலர்ஸ் இருக்காங்க. ஸோ இது எல்லாருமே வந்து நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி ஆகணும். அவங்களுக்கு நிறைய கேம் விளையாட வைக்கணும். ஸோ அதுலேருந்து செலக்ட் பண்ணி தான் அடுத்து நடக்கப்படுற இந்த 3 ஓடிஐலையும் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கு அடுத்தபடியாக பேட்டிங் வரும்போது நம்ம ஆஸ் யூஷுவல் சொன்னது தான். ஸோ பேட்டிங் ஆர்டர் வந்து எக்காரணம் கொண்டும் மாற்றக்கூடாதுன்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதில் எல்லாருமே ஓப்பனிங் வந்து நம்ம ரோஹித் சர்மா எப்படி ஆடினா எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு பேராக இருந்த நம்ம சுப்மன் கில் வந்து அவருக்கு கம்பெனி கொடுக்கலன்றது தான் ஃபேக்ட்டு. ஸோ அதுதான் உண்மை. ஸோ அதற்கு ஆல்டர்னேட்டிவாக கண்டிப்பாக பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஜெய்ஸ்வால் தான். ஆனால் இப்போவும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங் ஏன் ருத்து வந்து ட்ரை பண்ணக்கூடாது, நீங்கள் கேட்கலாம் ஒன்றா ருத்து வந்து சிஎஸ்கே ஃபேனோட பேசுகிறப்ப அப்படின்னு. ஸோ அதுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை. சில பேர் கேட்குற விஷயம் தான் நம்ம இங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ ருத்ராஜ் ஏன் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேர் வந்து நார்த்திலே கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அக்ஷா போக்லே கூட சொல்லியிருந்தார். ஸோ ருத்ராஜ் மாதிரி ஒரு பிளேயர்ஸ் வந்து நீங்கள் விட்டுட்டு திருப்பி இந்தியன் டீமை கொண்டு போனீங்கன்னா அது எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியலன்னு தான் திரும்பவும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவரும் பாயிண்ட் ஆஃப் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்த மேட்ச்சில் இந்த தவறு நடக்கக்கூடாது, அடுத்த சீரீஸில் கண்டிப்பாக நடக்காது நம்புறேன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நம்ம அஸ்வின் அவர்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு தான் இருக்காரு. ரீசெண்டாக முடிஞ்ச டிஎன்பிஎல்ல வந்து வின் பண்ண அனுபவமாக இருக்கட்டும், ஸோ அதற்கு அடுத்தபடியாக ipl auction வரைக்கும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு தான் இருக்காரு. ஸோ நம்ம ஐபிஎல் வரும்போது ipl auction வந்து நிறைய பிளேயர்ஸ் வருவாங்க. அதுலையும் குறிப்பாக டிஎன்பிஎல் விளையாண்ட நிறைய பிளேயர்ஸ் கூட ஆக்ஷனுக்கு வருவாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ டிஎன்பிஎல் மட்டும் இல்லை, ஏபிஎல்ல வந்து நிறைய பேர் வரக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அவரோட அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருந்தா தெரியும்னு நினைக்கிறேன். So Andhra premier league, so அதுலேருந்து நிறைய பேர் வரலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நிறைய டேலண்டான பிளேயர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ ஆக்ஷனில் வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம ஐபிஎல் நிர்வாகம் எப்படி யூஸ் பண்ணும்போது, ஸோ ஐபிஎல் ஓனர்ஸ் வந்து எந்த அளவுக்கு அவங்க பிலீவ் பண்ணி வாங்க போகிறாங்கன்றதான் நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி ரீசெண்டாக வந்து நேற்றுலேருந்து நம்ம சோஷியல் மீடியாவில் வந்து பொல்லார்டோட அந்த 5 சிக்ஸ் வந்து நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்து யாரும் மறந்துட முடியாது. நான் கூட ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஏதோ பழைய வீடியோ போகலாம் அப்படின்னு நினச்சேன். நீங்களும் நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம், அது பழைய வீடியோ கிடையாது. இப்போ 2 நாளுக்கு முன்னாடி நடந்த அந்த மேட்ச் தான். ஸோ அண்டர் பால் டோர்னமெண்ட் தான் அந்த விஷயம் நடந்திருக்கு. அண்டர் பால் டோர்னமெண்ட் நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். ஸோ ஒரு ஓவருக்கு 5 பால் தான் போடுவாங்க. ஸோ 100 பால் மட்டும்தான். ஸோ அதில் வந்து ட்ரீட் ராக்கெட்ஸ் மற்றும் சதன் பிரேவ் இவங்க 2 மூணு தான் மேட்ச் நடந்துச்சு. ஸோ சதன் பிரேவ் சைடு தான் Pollard வந்து இறங்கியிருந்தார். ஸோ டார்கெட்டாக வந்து 127 வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து 100 பாலில் வந்து அடிக்கணும். ஆனால் அவங்க ஸ்டார்டிங்கில் வந்து 6 விக்கெட்டு லூஸ் பண்ணிட்டாங்க. 78 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து சதன் பிரேவ் வந்து தோற்றுருவாங்கன்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுவும் ரஷீத் கான் வேறு அடுத்து வர போகிறாருன்ற போது எல்லாருமே யோசிச்சிட்டாங்க, சரி ஓகே மேட்ச் முடிஞ்சிச்சு அப்படின்னு. அந்த சுச்சுவேஷனில் நம்ம Pollard வந்து 5 சிக்ஸ் ரஷீத் கான் எதிராகவே அடிச்சிருந்திருக்காரு. ஸோ அதுவும் வந்து இங்கே குறிப்பிட்டு எல்லாருமே மென்ஷன் பண்ணக்கூட ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ரஷீத் கான் வந்து ஆல்ரவுண்டர் நம்பர் 1 அவர் தான் இருக்கார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரோட போலிங்கில் வந்து 5 சிக்ஸ் தொடர்ந்து, அது இந்த வயசில் Pollard அடிக்கிறாருன்னா கண்டிப்பாக வந்து இப்போ மும்பை ஃபேன்ஸில் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் நீங்கள் கோச்சிங் சைடு கொண்டு போயிட்டீங்க. ஸோ நீங்கள் ஐபிஎல் வந்து பெரிய லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க, அதனால தான் வந்து இந்த மாதிரி நல்ல மாதிரி குவாலிட்டியான பிளேயர்ஸ் எல்லாம் வந்து அதுக்குள்ளே ரிட்டைர்மெண்ட் கொடுத்து அனுப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பேசுகிற விஷயம் உண்மை தான். ஸோ இந்த விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப பாப்புலராக போயிட்டுருக்கு. ஸோ அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா PSL, so Pakistan super league. So நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நம்ம ஐபிஎல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க அதே டைம் தான் வந்து அங்கே PSL fix பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ அவங்க வந்து மேக்ஸிமம் டேட்டை வேறு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த டைம் தான் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க கான்ஃபிடன்ஸ் சொல்லிட்டாங்களாம். ஸோ இந்த விஷயங்களை வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நம்ம ஃபேன்ஸால் வந்து ட்ரால் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தான் உண்மை. ஸோ இதை தாண்டி நம்ம இந்தியன் டீமை ட்ரால் பண்ணுறதை விட்டுட்டியாப்பான்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ நம்ம இந்தியன் டீமை வந்து ட்ரால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக வந்து ஸ்ரீலங்கா வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாக நம்ம சொல்லிட முடியாது. உண்மையில் வந்து அவங்க சைடு அந்த போலிங் சைடும் கண்டிப்பாக அவங்களோட எஃபர்ட் நமக்கு தெரிஞ்சது தான் உண்மை. ஸோ அந்தளவுக்கு அவங்க எஃபர்ட் போட்டிருக்காங்க, அந்தளவுக்கு அவங்க ட்ரைனிங் எடுத்திருக்காங்க தான் உண்மை. ஸோ இது வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அடுத்து நடக்கக்கூடிய சீரீஸில் வந்து கண்டிப்பாக முழு வீச்சில் வந்து அவங்களோட எஃபர்ட் போடணும் அப்படின்னு நிறையா பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதற்கு அடுத்தபடி நம்ம கம்பீர் திறமையில் ஸோ நம்ம டீம் எப்படி ஃபார்ம் ஆக போகுது, அந்த டீமில் வந்து ருதுராஜ் கெய்க்வாட் இருப்பாரா, சுப்மன் கில்லுக்கு கேப்டன்சி கொடுக்காம இருப்பாரா, ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதற்கு அடுத்தபடி இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக கொடுக்க நான் வெயிட் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து எங்கள் வீடியோக்கு ஆதரவு கொடுங்க. இத்துடன் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது சண்முகம்.